அனைவருக்கும் வணக்கம். பா தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியர் மற்றும் நன்னூலார், அதாவது பவணந்தி முனிவர் ஆகிய இருவரும் கூறும் பிறப்பியல் குறித்த செய்திகளை தொகுத்து வரைக. இதுதான் வினா. இப்ப இதற்கான விடையினை நாம் எவ்வாறு எழுதலாம் என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கருத்து, எழுத்து ஒலிப்பதற்கு அடிப்படையாகிய உந்தி வழியை தொல்காப்பியர் உரைக்கின்றார். உந்தி அப்படின்னா நம்முடைய தொப்புள் இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் உந்தின்னு சொல்லுவாங்க. வழி அப்படின்னு சொல்லி சொன்னா காற்று. அப்ப அங்கு அதிலிருந்து எழுகின்ற காற்று அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் கூறுகின்றார். நன்னூலார் என்ன கூறுகின்றார்? உள்வழி துறப்ப. அப்ப உள் அப்படின்னாக்கா நம்ம உடம்பின் உள்ளே இருந்து வழி காற்றானது எழுந்திருக்க அப்படிங்கிறாரு. அப்ப உள்ளே இருந்து காற்று எழும்புகின்றது என்று நன்னூலார் கூறுகின்றார். தொல்காப்பியரோ நம்முடைய தொப்புளிலிருந்து இந்த காற்றானது எழுகின்ற காற்றானது என்று குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அதே சமயம் நன்னூலார் குறிப்பிடுகின்ற ஒரு முக்கியமான சொல் அணு திரள். இந்த அணுன்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப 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 இத்துணூண்டு இருக்கும். இப்ப அதனுடைய கூட்டம் அப்படிங்கிறாரு. அந்த எழுகின்ற அந்த காற்று இருக்கு இல்லையா, அதை வந்து அணு திரள் என்று ஓமைப்படுத்துகின்றார் நன்னூலார். சரிங்களா? அடுத்து இரண்டாவது கருத்து, தொல்காப்பியர் காட்டுகின்ற இடங்கள் மூன்று, உறுப்புகள் ஐந்து. சரி, அந்த இடங்கள் மூன்று என்னென்ன? நெஞ்சு, மிடறு, தலை. சரிங்களா? நெஞ்சு மார்புன்னு சொல்லுவோம். மிடறு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய தொண்டை பகுதி, அடுத்து தலைப்பகுதி. உறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஐந்து அப்படிங்கிறாங்க. அதாவது பல், இதழ், மூக்கு, அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாக்கு அப்படின்றது இங்க விடுபட்டு போயிருக்கு இப்ப. சரிங்களா? பல், இதழ், மூக்கு, நாக்கு, அன்னம். இந்த பல் வந்து நமக்கு தெரிஞ்சது, இதழ், மூக்கு, அடுத்து நாக்கு, அன்னம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்முடைய வாயினுடைய உள்பக்க இது இருக்கு இல்லையா, அதுதான் அன்னம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்முடைய வாயில் இந்த முன்பக்கம் பல்லுங்க இருக்குனாக்கா இந்த நாக்கு உட்காந்துருக்க இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய அந்த வாயினுடைய உள்பகுதி, அந்த மேல் பகுதியையும் கீழ்ப்பகுதியையும் அன்னம் என்று கூறுவார்கள். அந்த இன் நம் பார்த்துக்கோங்க, தன்னகர இன்னு. சரிங்களா? இப்ப நன்னூலார் காட்டுகின்ற இடங்கள் நான்கு, உறுப்பு நான்கு. இடம் என்னென்ன? உரம், உரம்னாக்க நெஞ்சு, கண்டம் அது மிடறு, உச்சி அதாவது தலை, மூக்கு. அப்ப இடம் வந்து இவர் நான்கு என்று கூறுகின்றார். உறுப்பினை நான்கு என்று கூறுகின்றார். பல், இதழ், நா, அன்னம் என்று. சரிங்களா? இவர் வந்து மூன்று சொல்லி ஐந்து சொன்னார். இவர் நான்கு நான்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரிங்களா? இப்ப இதுல என்ன அப்படின்னாக்கோ, தொல்காப்பியர் வந்து மூக்கினை உறுப்பாக கொண்டார். உறுப்புல கொண்டு வந்து வைத்தாரு மூக்கை. ஆனா இவர் வந்து நன்னூலார் வந்து மூக்கை கொண்டு வந்து இடமாக வைத்தார். சரிங்களா? இவர் உறுப்பாக வைத்ததை இவர் இடமாக கொண்டு வந்து வைத்தார். அடுத்து மூன்றாவது கருத்து, தொல்காப்பியர் மிடற்று வழியால் பிறப்பனவாக பனிரெண்டு உயிர்களை மட்டும் கூறினார். மிடற்று வழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதான் நம்ம தொண்டைன்னு சொன்னோம் இல்லையா, அது அதுல பிறக்கின்ற உயிர்கள் பனிரெண்டு உயிர்கள் அப்படின்னு சொல்லி உயிர்களை மட்டும்தான் அவர் குறிப்பிடுகிறார். ஆனா நன்னூலார் உயிர் மட்டும் கிடையாது, இடையினமும் மிடற்றில் பிறப்பன என்று கூறுகின்றார். சரிங்களா? இதுல ஒரு உரையாசிரியர்கள் பார்த்தீங்கன்னாக்கும் இளம்பூரணர் என்ன கூறுகின்றார், இடையெழுத்து மிடற்று வழியாலும் வல்லெழுத்து தலை வழியாலும் பிறக்கும் என்று கூறுவார். வல்லெழுத்து அப்படின்னு சொன்னாக்கா நம்ம கசட தபர அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தலையில தான் பிறக்குது அப்படின்னு சொல்லி இளம்பூரணர் உரை தருகின்றார். இது முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? நன்னூலார் வல்லின எழுத்துக்கள் மார்பை இடமாக கொள்ளும் என்று கூறுகின்றார். அப்ப இதுல பாத்தீங்கன்னா மூன்று கருத்துக்கள் நம்ம பார்த்திருக்கோம். முக்கியமானது என்ன அப்படின்னாக்கும், முதல்ல தொல்காப்பியர் கூறுகின்ற கருத்து உயிரெழுத்து பனிரெண்டு உயிர்கள் மட்டும் மிடற்றில பிறக்கும்ன்றது. நன்னூலார் என்ன சொல்றாரு, அந்த உயிர்கள் வந்து மிடற்றில தான் பிறக்கும், ஆனாலும் இடையினமும் அங்கதான் பிறக்கும் அப்படிங்கிறாரு. இப்ப இதற்கு உரை எழுதிய இளம்பூரணர் என்ன சொல்கின்றார், அப்படி இல்லப்பா, இடை எழுத்து வந்து மிட மிடற்றில பிறக்கும், வல்ல எழுத்து வந்து தலை வழியாக பிறக்கும், அதாவது தலையில் அந்த இடத்துல இருந்து பிறக்கும் அப்படிங்கிறாரு. இதே நம்ம வல்லெழுத்தை வந்து நம்ம நன்னூலார் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கும் என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து நான்காவது கருத்து, உந்தியில் எழுந்த காற்று மிடற்றிடத்து சேர்ந்த அதனால் பிறந்த ஓசை அன்னத்தை அணைந்து செறிய யகரம் பிறக்கும் என்பது தொல்காப்பியர் கொள்கை. அப்ப உந்தியிலிருந்து எழுகின்றது, அந்த கண்டத்துல போய் அது சேருது, அதனால அந்த ஓசையானது என்ன செய்கின்றது அப்படின்னாக்கும் இந்த வாயினுடைய இது இருக்கு இல்லையா, அந்த அன்னத்தை அணைவதனால் பிறக்கின்றது என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். இவர் வந்து நன்னூலார் தெளிவா சொல்லிட்டாரு, அடிநாவை அடியன்னம் உற்றால் யகரம் தோன்றும். அதே கருத்து தான். ஆனா என்ன, அவர் நா அப்படிங்கிற அந்த உறுப்பை கொண்டு வந்து கொண்டு சொல்லுகின்றார். சரிங்களா? அடுத்து சார்பெழுத்து தத்தம் முதல் எழுத்தை போன்ற பிறப்புடையன என்று தொல்காப்பியர் கூறவும், நன்னூலார் வந்து சார்பெழுத்து தம் முதல் அணைய. அப்ப ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது கருத்து, அகத்தி ஏழு வழி வேதத்தில் கூறப்பட்டிருப்பதை தொல்காப்பியர் சுட்டி இருக்கின்றார், நன்னூலார் அதனை குறிப்பிடவில்லை. இப்ப தொல்காப்பியமும் நன்னூலும் காற்றறை, ஒலி எழுப்புகின்ற இடம், அடுத்து பிறப்பு ஆக்கம், அதனால் என்ன நடக்குது அப்படிங்கிறது. இப்ப தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னாக்கும் தலையில் பிறக்கின்ற காற்று, மிடற்றில் பிறக்கின்ற காற்று, நெஞ்சில் பிறக்கின்ற காற்று, அதான் தலை வழின்னு பார்த்தோம் இல்லையா அது. இப்ப பார்த்தீங்கன்னாக்கும் பல், இதழ், நா, மூக்கு, அன்னம். அதாவது காற்றறைன்னு சொன்னோம்னாக்கும் இடம், ஒலி எழுப்பி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம முன்ன பார்த்த உறுப்பு. அப்ப இது இடம், இது உறுப்பு.
சரிங்களா? இதனால் நடைபெறுவது ஆக்கம் என்று தொல்காப்பியர் கூறினார். நன்னூலார் என்ன கூறினார்? அதே இதுதான் இடம் உறுப்பு, இடம் வந்து உரம், கண்டம், உச்சி, மூக்கு என்று கூறினார். உறுப்பு வந்து இதழ், நா, பல், அன்னம் என்று கூறினார். இவர் நான்கு நான்கு என்று கூறுகின்றார். அவர் மூன்று ஐந்து என்று கூறியிருக்கின்றார். இவ்வளவு அவர் வந்து ஆக்கம் சொல்கின்றார். நன்னூலார் வந்து அதனை தொழில் என்று கூறுகின்றார். ஆக இவ்வாறாக பிறப்பியல் பொறுத்த வரைக்கும் எழுத்துக்கள் பிறக்கின்ற அந்த பிறப்பியல் பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியரும் நன்னூலாரும் இவ்வாறு ஒத்து செல்கின்றனர், வேறுபட்டும் செல்கின்றனர் என்று நம்ம கருத்தை நிரம்ப எழுதணும். சரிங்களா? இதே போன்ற பிறப்பியல் செய்திகள் இன்னும் இருக்கின்றனப்ப. அதன் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.